சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி, இதில் ஒன்லைனர் ப்ராக்டிஸ் ஆனது நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவரைக்கும் இரண்டு பயிற்சிகள் கொடுத்துருக்குறோம். தற்பொழுது நம்ம பயிற்சி மூன்றை காண இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுக்கான கல்வி திட்டங்கள் என்னென்ன இருக்குது, ஸோ அந்த கல்வி திட்டங்கள் குறித்த பயிற்சியாக இன்றைய வகுப்பை நம்ம காண போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தகவல்கள், மேஜராக இருக்கட்டும், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அனைவரும் எழுதக்கூடிய psychology, education, G K, Tamil eligibility test, so இதற்கான தகவலாக இருக்கட்டும், நம்ம தொகுத்து நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறத கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் நமது குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிஜி எக்ஸாமை கிளியர் பண்ணணும் என்பதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், study material, question bank, practice test, so ஒவ்வொரு பகுதியுமே நம்ம உருவாக்கி கொடுக்குறோம், பயன்படுத்திக்கோங்க. முதல்ல தொழிலாளர்களுக்கான கல்வி திட்டங்கள், தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வி திட்டம் என்ன? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் தொழில் புரட்சியானது ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அகில இந்திய தொழில் கல்வி கவுன்சில் ஏற்படுத்தப்பட்டது. சரிங்களா? All India Council of Technical Education. So இங்கே கொடுக்கக்கூடிய அந்த இங்கிலீஷ் வேர்டையும் நீங்கள் மெயினாக பார்த்துக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு அப்ரிவேஷனில் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அகில இந்திய தொழில் கல்வி கவுன்சில் ஏற்படுத்தப்பட்டது. ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன்று is to நாற்பதாக இப்பொழுது இருக்கிறது. ஆசிரியர் மாணவருடைய விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று is to நாற்பதாக இருக்குது. ஆண்டு தணிக்கைக்கு முன் ஒரு மேற்பார்வையும் ஆண்டு தணிக்கைக்கு பின் ஒரு மேற்பார்வையும் செய்தல் வேண்டும். அதாவது கட்டாயமாக இரு மேற்பார்வைகளும் ஓர் ஆண்டு தணிக்கையும் இருக்க வேண்டும். ஸோ இது இதனுடைய முக்கிய சாராம்சம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து லண்டன் இன்ஸ்டிடியூட் தொழிற்கல்வி முறை போதித்தது.
எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி அஞ்சில் லண்டன் இன்ஸ்டிடியூட் வந்து லண்டன் இன்ஸ்டிடியூட் ஆனது தொழிற்கல்வி முறையை போதித்தது. கிரேட் பிரிட்டனின் அரசு லேயஸ்பேர் லேயஸ்பேர் பாலிசி சொல்லுவோம், லேயஸ்பேர் பாலிசியை திடமாக பின்பற்றியது. ஸோ அப்போ அந்த பாலிசி என்ன? பொறியியல் கழகம் இன்ஜினியரிங் அசோசியேஷன் ஆரம்பித்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பொறியியல் கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இடைநிலை பள்ளியின் முடிவில்தான் மன வளர்ச்சியும் பண்பாடும் கொண்ட மாணவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். கல்வியில் வடிகட்டும் முறை, ஃபில்டரேஷன் மெத்தட் இன் எஜுகேஷன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மெக்காலேவின் சமூகத்தின் மேல் மட்டத்திலிருந்து, அதாவது கல்வியில் வடிகட்டும் முறை என்பது மெக்காலே, அதில் மெக்காலே அறிமுகப்படுத்தியது சமூகத்தின் மேல் மட்டத்திலிருந்து, சமூகத்தின் மேல் மட்டத்திலிருந்து சிலருக்கு கல்வியை பரப்ப மற்ற கல்வி அறிவற்ற பெரும் சமூகத்தினரை வடிகட்டுதல் ஆகும். இந்த வடிகட்டுதல் முறை என்றால் என்ன? இதுதான். மெக்காலேவின் கல்வியானது இடைநிலை கல்வியை, அதாவது செகண்டரி எஜுகேஷனை கொண்டு வர முதற்படியாக அமைந்தது. ஆங்கிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நீதி வழங்கும் நீதிமன்றங்களின் மொழியாக அமைந்தது. ஸோ ஒவ்வொன்றையுமே அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. மெக்காலே கல்வி முறை எதற்கு பயன்பட்டதுன்னா இடைநிலை கல்வியை கொண்டு வருவதற்கான முதல் படிநிலையாக அமைந்தது. ஆங்கிலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நீதி வழங்கும் நீதிமன்றங்களின் மொழியாக கொண்டு வரப்பட்டது. நவோதயா வித்யாலயா பள்ளிகளை எல்லா மாநிலங்களிலும் ஏற்படுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நியூ பாலிசி எஜுகேஷன் புதிய கல்விக் கொள்கை குழு பரிந்துரைத்தது. புதிய கல்விக் கொள்கை குழு பரிந்துரைத்தது நவோதயா வித்யாலயா பள்ளிகளை எல்லா மாநிலங்களிலும் ஏற்படுத்த வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. அதே மாதிரி பாருங்க, கல்வி தரத்திற்கான விதிகள் என்ன? நல்ல சூழ்நிலை ஒன்று, நல்ல சூழ்நிலை. இரண்டு, தகுந்த அளவு ஆசிரிய மாணவர் விகிதம். மூன்று, தரமுள்ள ஆசிரியரை நியமித்தல். தரமான கல்வி, குவாலிட்டி இன் எஜுகேஷன், தரமான கல்வி நல்ல சம்பளமுள்ள வேலையை கொடுக்கும் மற்றும் தரமான கல்வி மூலம் ஒருவனுக்கு சிறு சிறு அளவுகளில் நீதியானது போதிக்கப்படுகிறது.
கேரள மாநிலம் தன் கல்வி பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு, கேரள மாநிலமானது தன்னுடைய கல்வி பிரச்சனையை தீர்க்கும் பொருட்டு பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூன்று கல்வி அமைப்பை முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்றில் அறிமுகப்படுத்தியது. அப்போ இந்த பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூணு இந்த முறையை வந்து பார்த்திங்கன்னா முதன்முறையாக கேரளா மாநிலம் தன்னுடைய கல்வி பிரச்சனையை தீர்க்கும் பொருட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. நாடு முழுவதும் இந்த பத்து பிளஸ் இரண்டு பிளஸ் மூன்றுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல தான் வந்து பார்த்திங்கன்னா அமல்படுத்தப்படுகிறது. எத்தகையோ கோட்பாடுகள் இருப்பிடங்கள் இருந்தாலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஒரே தரமான கல்வி கற்க வேண்டும் என்று கூறுகிறது. தற்பொழுது இருமொழி திட்டம் நடைமுறையில் உள்ளது. ஸோ அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது அண்டர்லேயிங் பிரின்சிபல். எத்தனையோ கோட்பாடுகளும் இருப்பிடங்களும் இருந்தாலும் அனைத்து மாணவ மாணவியர் ஒரே தரமான கல்வி கற்க வேண்டும் என்பதுதான் இது கூறுகிறது. முறையான முகவாண்மை அகம், ஃபார்மல் ஏஜென்சிஸ், பள்ளிகள், கல்லூரிகள், நூலகம், மியூசியம், மதம் சார்ந்த நிறுவனங்கள், விலங்கு காட்சி சாலை. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முறையான முகவாண்மை அகம். அதே மாதிரி முறைசாரா முகவாமை அகம், நான் ஃபார்மல் ஏஜென்சிஸ். ஸோ அது என்னென்ன வருது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வினாக்கள் கேட்கக்கூடிய பகுதியாக அமையக்கூடியது. ஸோ பார்த்துக்கோங்க. குடும்பம், சமூக மையங்கள், டிவி, பொது விளையாட்டுக்கள், சந்தை, அரசு, சமூகம் எக்ஸட்ரா, இதெல்லாம் நான் ஃபார்மல் ஏஜென்சிஸ். குறிப்பு: குடும்பம் என்பது செயல்படக்கூடிய முறைசாரா முகவாண்மை அகம் ஆகும். குடும்பம் என்பது செயல்படக்கூடியது முறை சாராத முகவாண்மை அகம். பள்ளி என்பது செயல்படக்கூடிய முறையான முகவாண்மை அகம் ஆகும். அதாவது பட்ட படிப்பிற்கு தொடர்பில்லாத வேலை. ஒரு வேலைக்கு அல்லது தொழிலுக்கு ஒருவரை தேர்ந்தெடுக்கையில் அவருடைய பல்கலைக்கழக பட்டங்களுக்கு மதிப்பளிக்காமல் அக்குறிப்பிட்ட வேலையை திறம்பட செய்வதற்கு அவரிடம் உள்ள பணி திறன்களை கணக்கில் கொள்வதற்கு வேலையோடு பட்டங்களை கலவாமை என்று பெயர். இக்கருத்தை முதன் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளியிட்டவர் யார்? நான் ஏ ஆர் கித்வாய்.
ஏஆர் கித்வாய் அவர்கள். அதே மாதிரி பாருங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் படி சில குறிப்பிட்ட துறைகளின் கீழ் வேலைக்கு பட்ட படிப்புகளை பிரித்து விட வேண்டும். மருத்துவம், பொறியியல், சட்டம், ஆசிரியர் பணி போன்ற துறைகளில் உள்ள வேலைகளுக்கு அதற்கேற்ப பட்டப்படிப்புகளை இணைக்கலாம். பட்டப்படிப்புடன் தொழில் சார்ந்த சான்றிதழ் அல்லது பட்டய படிப்புகள் அவசியம் வேண்டும். ஸோ இது ஃபுல்லாமே இதனுடைய சாராம்சங்கள். அடுத்து இதனுடைய நன்மைகள் என்ன? ஒன்று, தொழில் சார்ந்த பட்டப்படிப்புகள் மாணவர்களிடையே ஊக்குவிக்கப்படும். முதல் நன்மை என்னன்னா, தொழில் சார்ந்த படிப்புகள் மாணவர்களிடையே ஊக்குவிக்கப்படும், வேலைத்திறன் அதிகரிக்கும். பெரும் பல்கலைக்கழக பட்ட படிப்புகளுக்கு மாணவர்களுக்கிடையே மவுசானது குறையும். மாணவர்களுக்கிடையே மவுஸ் குறைய ஆரம்பிக்கும். நான்கு, பணியிடை பயிற்சி இன் சர்வீஸ் அளிப்பதால் பணியாளர்களுக்கு வேலையில் உண்மையான ஆர்வமும் வேலையில் திருப்தியும் ஏற்படும். அதே மாதிரி வேலை அனுபவம், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், சமுதாய பயனுள்ள ஆக்க செயல்கள் பாடத்திட்டத்தில் இடம்பெறுகின்றன. National Council for Educational Research and Training, தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம், தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனம் N C E R T, National Council for Educational Research and Training, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. அறிவு புடை பெயர்ச்சி, பிரைன் ட்ரைன், அறிவு புடை பெயர்ச்சி. நமது நாட்டில் கல்வியை கற்று, அதாவது பொது அல்லது தொழிற்கல்வி, இதை கற்று நமது நாட்டிற்கு பயன்படும் வகையில் நமது நாட்டில் வேலை பார்க்காமல் அந்த திறமையை வெளிநாட்டில் பயன்படுத்தினால் அது பிரைன் டிரைன் எனப்படுகிறது. பிரைன் வேஸ்ட். இந்தியாவில் இருக்கும் பல மாணவர்கள், இளைஞர்கள், வல்லுநர்கள் ஆகியோர் தங்களின் உண்மையான திறமைகளை, டேலண்டை கண்டறிந்து வளர்த்த கொள்ளவும் இந்தியாவில் வாய்ப்பில்லை. அதனால் இந்திய மண்ணில் அறிவு வீணாக்குகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரைன் வேஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. இது அறிவு புடை பெயர்ச்சிக்கு ஒரு காரணமாக அமைகிறது. அப்போ பிரைன் வேஸ்ட்னா என்ன? இந்தியாவில் இருக்கும் பல மாணவர்கள், இளைஞர்கள், வல்லுநர்கள் ஆகியோர் தங்களது உண்மையான திறமைகளை கண்டறிந்து வளர்த்து கொள்வதற்கு இந்தியாவில் வாய்ப்பில்லாமல் இருப்பது பிரைன் வேஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது.
அதே மாதிரி பாருங்கள், அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் குறை நிலை வேலைவாய்ப்பு, ஒரு குறிப்பிட்ட உயர் இருக்கக்கூடிய அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், மெயினானது எஸ்யூபிடபிள்யூ. இது மெயினானது சமுதாயத்திற்கு பயனுள்ள உற்பத்தி வேலை. சரிங்களா? எஸ்யூபிஒய் உங்களுக்கு அப்ரிவேஷனில் கேட்கலாம். சோசியலி யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் ஒர்க், சமுதாயத்திற்கு பயனுள்ள உற்பத்தி வேலை. கட்டாய பாதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஈஸ்வர்பாய் பட்டேல் என்பவர் எஸ்யூபிடபிள்யூவை அறிமுகப்படுத்தினார். அப்போ இந்த எஸ்யூபிடபிள்யூன்னா என்ன? சோசியலி யூஸ்ஃபுல் ப்ரொடக்டிவ் ஒர்க். சரியா? ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஈஸ்வர்பாய் பட்டேல் என்பவர் அறிமுகப்படுத்தினார். முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ இதனுடைய மூன்று முக்கிய கூறுகள் என்ன? மனிதநேயம் ஒன்று, இரண்டு அறிவியல், மூன்று சமுதாய பணி. மகாத்மா காந்தியினுடையது கைத்தொழிலை சார்ந்தது. இதெல்லாம் மெயினானது. கோத்தாரி கமிஷன் வேலை அனுபவம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், சுய வேலை வாய்ப்பு திட்டம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம். படிப்பானது ஏழ்மையை அடியோடு விரட்டுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரி, அப்போ கோத்தாரி கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியது வேலை அனுபவம். சரி, அதன் மூலமாக சுய வேலை வாய்ப்பு திட்டம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து பாருங்க, ஐந்தாண்டு திட்டங்கள். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஐந்தாண்டு ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க? முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் ஆரம்ப கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸில் ஆரம்ப கல்விக்கானது முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இடைநிலை கல்வி செகண்டரி எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் உயர் கல்விக்கு முக்கியத்துவம் ஹையர் எஜுகேஷனுக்கும், நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் தொழில்நுட்ப கல்விக்கு டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்போ நான்கு ஐந்தாண்டு திட்டங்கள். முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடக்க கல்வி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து இடைநிலை கல்வி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் உயர்நிலை கல்வி, நான்காவது ஐந்தாண்டு திட்டம் என்பது தொழிற்கல்வி. ஸோ இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆதிசேஷையா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, இல்லைன்னா தொழில் சார்ந்த கல்வி மேல்நிலை கல்வி குழுன்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆதிசேஷையா குழு அல்லது தொழில் சார்ந்த மேல்நிலை கல்விக்குழுன்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு vocationalisation of education higher secondary education சொல்லக்கூடியது. யுனெஸ்கோ அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தொழில் சார்ந்த கல்வி என்பது பொதுவாக அமைந்திருக்கக்கூடிய கல்வியோடு இணைந்த தொழில்நுட்ப மற்றும் அது சார்ந்த அறிவியல் கல்வி மற்றும் பொருளாதார சமூக வாழ்வியல் ஆகியவற்றின் கூறுகளே ஆகும் என்று கூறக்கூடியது யுனெஸ்கோ அறிக்கை. இந்த யுனெஸ்கோ அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல வெளியிடப்பட்ட இந்த யுனெஸ்கோ அறிக்கையில் சொல்வது என்னன்னா, தொழில் சார்ந்த கல்வி என்பது பொதுவாக அமைந்திருக்கக்கூடிய கல்வியோடு இணைந்த தொழில்நுட்பம் மற்றும் அது சார்ந்த அறிவியல் கல்வி மற்றும் பொருளாதார சமூக வாழ்வியல் ஆகியவற்றின் கூறுகள் என்று கூறுகிறது. ஜே பி நாயக் தொழில்சார் கல்வியின் தேக்க நிலையை பற்றி விளக்கியிருக்கிறார். தொழில்சார் கல்வியின் தேக்க நிலையை பற்றி விளக்கியவர் யாருன்னா ஜே பி நாயக். கல்வி அமைச்சகத்தால் தேசிய மதிப்பீட்டு குழு, கல்வி அமைச்சகத்தால் தேசிய மதிப்பீட்டு குழு ஒன்றை சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் மால்கம் எஸ் ஆதிசேஷையா அவர்களை தலைவராக கொண்டு நியமிக்கப்பட்டது. கல்வி அமைச்சகத்தால் தேசிய மதிப்பீட்டு குழு ஒன்றை சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருக்கக்கூடிய டாக்டர் மால்கம் எஸ் ஆதிசேஷையா அவர்களை தலைவராக கொண்டு நியமிக்கப்பட்டது. அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி என்ற தலைப்பின் கீழ் ஓர் ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தது. இது ஆதிசேஷையா அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆதிசேஷையா அறிக்கை என்பது கற்றல் பணி செய்து செயலாக்க கற்றல் பணி செய்து கற்கும் சமுதாயத்தை நோக்கி என்ற தலைப்பில் ஆய்வறிக்கையானது சமர்ப்பிக்கப்பட்டது. இது நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நியமிக்கப்பட்டு அறிக்கை கொடுக்குறாங்க. தேசிய மதிப்பீட்டு குழு என்ற ஒரு குழுவை சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கக்கூடிய டாக்டர் மால்கம் எஸ் ஆதிசேஷையா அவர்களை தலைவராக கொண்டு நியமிக்கப்பட்டது. இது ஆதிசேஷையா குழு என்று அழைக்கப்படுகிறது. இல்லை ஆதிசேஷையா அறிக்கை, சாரி ஆதிசேஷையா அறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. பதினொன்று பதினொன்று மற்றும் பனிரெண்டு சரி, பதினொன்று மற்றும் பனிரெண்டு வகுப்பு பாடத்திட்டம் சம்மந்தப்பட்டால் இது பனிரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்திற்கான தேசிய மதிப்பீட்டு குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எனப்படும். மேலும் தொழில்சார் கல்வி முறைக்கு முக்கியத்துவம் அளித்ததால் தொழில்சார் கல்வி குறிப்புகள் அடங்கிய மேல்நிலை கல்விக்கான தேசிய மதிப்பீட்டு குழு அறிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. இதற்கான பரிந்துரைகள் என்ன? சுய வேலை வாய்ப்பிற்கான தொழில் சார்ந்த படிப்புகளை உருவாக்குதல். மொழி பாடம் பதினைந்து சதவீதம், சரியா? மொழி பாடத்திற்கு பதினைந்து சதவீதம் கால அளவு. அடிப்படை பாடம் பதினைந்து சதவீதம் கால அளவு. விருப்ப பாடம் எழுபது சதவீதம் கால அளவு. மக்கள் தொகை கல்வி பாப்புலேஷன் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய உலகளவில் India in population on second place, உலக அளவில் இந்தியா இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. நிலப்பரப்பில் இந்தியா உலக அளவில் ஏழாவது இடம் வகிக்கிறது. ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது, வேர்ல்டில் எவ்வளோ இருக்குது, ஸோ அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி பிறப்பு இறப்பு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்தியாவில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று சதவீதம், தமிழ்நாட்டில் பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்தியா எட்டு புள்ளி ஏழு ஒன்பது ஆறு, தமிழ்நாடு எட்டு சதவீதம். ஸோ இது ஃபுல்லாமே பிறப்பு இறப்புக்கானது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது பிறப்பு இறப்பு பார்த்தாச்சு, சரிங்களா? பிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மை இந்தியாவில் அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று, தமிழ்நாட்டில் அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்று ஏழ்மை, சரியா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஏழு கணக்கெடுப்பின்படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தின் கணக்கெடுப்பின்படின்னு பார்த்தா இந்தியாவில் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று, தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று இரண்டு. ஸோ இது ஃபுல்லாமே தொழிற்கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்கள் தொகுத்து கொடுத்துருக்கோம், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் பயிற்சி கொடுக்குறோம். முழுமையாக இங்கே கொடுக்கக்கூடிய தகவலை பயன்படுத்துங்க. உங்களுக்கான பணி உங்கள் கையில். நன்றி நண்பர்களே.